வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக்கு. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல பஞ்சாங்க விவரம், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் தை மாதம் 19ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கிலத்தில் 2/2/2026. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் தேய்பிறை பிரதமை திதி காணப்படுது. இரவு 10:48 வரைக்கும் ஆயிலிய நட்சத்திரமும் அதற்கு பிறகு மக நட்சத்திரமும் காணப்படுது. இரவு 9:11 வரைக்கும் ஆயுஷ்மா நாம யோகமும் அதற்கு பிறகு சௌபாக்கிய நாம யோகமும் காணப்படுது. மதியம் 2:42 வரைக்கும் பாலவ கர்ணமும் அதற்கு பிறகு கௌளவ கர்ணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா மாலை 10:48 வரைக்கும் சித்த யோகமும் அதற்கு பிறகு மரண யோகமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலம் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையில் இருக்குது. அதுக்கான பரிகாரம் தயிராகும். கிழக்கு திசையை நோக்கி தேவையும் அவசியமும் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகிறதா இருந்தால் தயிரை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் 6:30லேருந்து 7:30 வரைக்கும், மாலையில் 4:30லேருந்து 5:30 வரைக்கும் நல்ல நேரமும், காலையில் 7:58லேருந்து 9:26 வரைக்கும் ராகு காலமும், காலையில் 10:55லேருந்து 12:24 வரைக்கும் யமகண்டமும், மதியம் 1:53லேருந்து மாலை 3:21 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதம திதி, தேய்பிறையில் முதல் திதி பிரதம திதி வந்துடுது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிலிய நட்சத்திரமகம், ஆயுஷ்மா நாம யோகம், சௌபாக்கிய கரணம், பாலவ கரணம், கௌளவ கரணம். ஒரு விதத்தில் இன்றைய நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாகத்தான் இருக்குது. அப்போ இந்த சிறப்பான நாளில் எதை புதிதாக தொடங்கினா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலவ கரணம் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அதிகமான விஷயங்கள் தரக்கூடிய, நன்மை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறது. ஒரு கணவன் மனைவிக்கு இடையிலே சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது, அதை பேசி தீர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சண்டை சச்சரவு தீர்த்து வைக்கிறது. இங்கே கௌளவ கரணம், கௌளவ கரணம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் அப்படி என்னென்னா, கௌளவம் அப்படிங்கிறது அதுக்கு அதிபதி வராக பெருமான் வர்றார். வராக பெருமான் விஷ்ணுவினோட ஒரு அவதாரங்களில் உண்டு.
அந்த வராக பெருமான் அவதாரத்தில் அவருடைய ஒரு பன்றி வடிவம். இந்த பன்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காட்டு பன்றிகளை பார்த்துருப்பீங்க. நிலத்தை தோண்டி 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 நிலத்துக்கு அடியில் இருக்க கிழங்கு, நிலத்துக்கு அடியில் இருக்க தானியங்கள், இதுகளை தான் அது உண்ணும். அப்போ அந்த அளவுக்கு நில சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த காரணத்தில் ஆரம்பிக்கலாம். கனிய வளங்களை பார்க்குறது, விவசாயம் செய்கிறதுக்கு தோன்றது, உழுகிறது, நீர்நிலைகள் வெட்டுறதுக்கான நாள், போர் போடுறது அப்படின்வாங்க, அதுக்கான இது. இந்த மாதிரி ஆராய்ச்சிகள் தொடங்குறதுக்கு, நிலத்துக்கு கீழே ஆராய்ச்சி, புவியியல் ஆராய்ச்சி, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு நாளுமே நான் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, இந்த ராசி பலன் அப்படிங்கிற விஷயங்களில் வந்து எல்லாருக்கும் குழப்பம் இருக்குது. ராசி அப்படிங்கிறது அது பொது பேர், அது அப்படி தான் நம்ம கூப்பிட்டாகணும். லக்னம் அப்படின்ற நேரத்தில் அது தனிப்பட்ட ஒருவருக்குரிய ஜாதகமாக வந்துடுது. அப்போ நீங்கள் என்ன தெரிஞ்சு வச்சுக்கணும், லக்னம் தெரிஞ்சு வச்சுக்கணும். லக்னம் தெரிஞ்சு வைக்காமல் எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு கை கூட போகிறது இல்லை. அதனால முதல்ல லக்னத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து உங்களுடைய மகாதிசை புத்தி என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். தசைநாதனும் புத்திநாதனும் கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பார்த்துக்கணுங்க. நடக்கிற தசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு பார்த்துக்கணும். இவ்வளத்தையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு ஒரு முடிவு பார்த்துக்கிட்டு, அடுத்தது மகாதிசையில் ஒரு புத்தி உள்வினை புத்தி, இவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வழி நடத்தக்கூடியதாக இருக்கும். இந்த வழி நடத்துறது அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நான் சில நேர்மறையான விஷயங்களை பற்றி பேசுவேன், ஒரு சில எதிர்மறையான பாதகமான விஷயங்களை பற்றி பேசுவேன். இப்போ நேர்மறையான விஷயத்தை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதை நீங்கள் முயற்சி பண்ண ஈஸியாக ஒரு இலகுவாக அதை அடைய முடியும். அதே வந்து ஒரு எதிர்மறையான விஷயங்கள் நான் சொல்லும்போது அந்த விஷயத்தில் கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். வாழ்க்கையில் காலைல எழும்புனதுலேருந்து தூங்குவோம் வரைக்கும் பலவிதமான விடயங்களை நீங்கள் செய்வீங்க. அவ்வளத்தையும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எது நன்மை தருமோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். தீமை செய்கிற படுற விஷயத்தில் கவனமாக இருங்க. இதை சொல்கிறேன். அடுத்தது தெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பேசுவேன். இங்கே ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு அதிபதி இருக்கார், அதுதான் தெய்வம். அப்போ கிரகம் இங்கே உங்களுக்கு அதனுடைய ஆற்றல் சக்திகள் உங்களுக்கு ஒன்று குறைவாக இருக்கும், இன்னொன்று அதிகமாக இருக்கும். குறைவாக இருந்தாலும் சிக்கல்கள் இருக்குது, அதிகமாக இருந்தாலும் சிக்கல்கள் இருக்குது. இந்த சிக்கலை நம்ம சமநிலைப்படுத்தணும் அப்படின்றது தான் வழிபாடுகள்.
செவ்வாய்க்கிழமைகளில் ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு அதை வழிபட்டு அதை தியானம் பண்ணும்போது உங்களுக்கு செவ்வாயினுடைய அருள் கிடைக்கும் போது முருகனுடைய அருள் கிடைக்கும். அப்போ முருகனை செவ்வாய்க்கிழமை வழிபட்டால் செவ்வாயின் அருள் கிடைக்கும். அப்போ இப்படி பல விஷயங்கள் இருக்குது. பண்டைய காலத்தில் முன்னோர்கள், பண்டைய காலத்தில் வாழ்ந்த நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு கோயில்களையும் அமைச்சாங்க. கிரகத்தினுடைய தாக்கம் எங்கே இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அங்கே சிலைகளை அமைச்சாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கோயில் தான் பழனி. அந்த பழனியில் செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு தெரிஞ்சனால தான் அங்கே என்ன பண்ணாங்க, முருகனுடைய இதை வச்சாங்க. ஏன்னா அவர் செவ்வாயோட நேரடி தொடர்பு உடையவர் அப்படின்றதால. பார்த்தீங்கன்னா அங்கே சுக்கிரனுடைய கோள் கதிர்வீச்சுகளும் குருவினோட கதிர்வீச்சுகளும் இருக்குது. அதனால தான் அந்த பழனி மலைக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அங்கே முருகன் ராஜ அலங்காரத்தில் இல்லை ஆண்டி கோலத்திலேயே பார்த்தாலே வந்து யோகம்னு சொல்லுவாங்க. இப்படி பல விஷயங்கள் அங்கே இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வழிகளும் கிடைக்கும். இப்போ அங்கே குருவின் ஆதிக்கம். இப்படி ஒவ்வொரு கோயிலையும் அமைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல என்ன ஒரு கதிர்வீச்சு இருக்குது, என்ன தாக்கம் இருக்குன்னு தெரிஞ்சு தான் முன்னோர்கள் பண்டைய காலங்களில் கோயில்களை அமைச்சாங்க. நீங்கள் அந்த இடங்களுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்குடைய இருக்க கதிர்வீச்சுகள் உங்களுக்குள்ள சமநிலைப்படும். இவ்வளோதான். இதுதான் அங்கே வாழ்க்கை. இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிக மிக கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தந்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் சார்ந்த விஷயம், முக்கியமாக ஆண் குழந்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நான் சொன்ன விஷயங்கள் அனைத்திலும் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு அந்த இருந்ததுக்கான பலனை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. இந்த வாய்ப்புகளையும் பலன்களையும் சரியான முறையில் நீங்கள் அனுபவிச்சு கொள்றதுக்கு சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கல்வி சார்ந்த விஷயம், முக்கியமாக உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் நான் அதை படிக்க போகிறேன் இதை படிக்க போகிறேன்னு அவசரப்பட்டு கையில் இருக்க பணத்தை கொண்டு போய் கட்டிடக்கூடாது. அதே நேரத்தில் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட தேவையில்லாமல் வாக்குவாதங்கள்லாம் பண்ணக்கூடாது. சரியா? இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வாக்குவாதங்கள்லாம் பண்ணாமல் இருக்கிறது நன்மையை தரும். அதே நேரத்தில் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு முடிவு எடுக்க போகிறீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணி அது செய்கிறது நன்மையை தரும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சூரிய பகவான், குலதெய்வம், கர்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை கையாளக்கூடாது. அடுத்தது கையில் இருக்க பணம், பொருட்கள், சேமிப்புகள் மேலே கவனமாக இருக்கு. நீங்கள் எங்கே போயிட்டு வந்தாலும் சரி, வெளியே போகிறீங்க வாரீங்க, எல்லா விஷயத்துலையும் கவனமாக நடந்து கொள்ளுங்க. அதுதான் நன்மையாக இருக்கும். கொஞ்சம் அவதானமாக நடந்து கொள்ளுங்க. இந்நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். அடுத்து கடக ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமணத்து பேச்சுவார்த்தையில் இருக்கலாம், அதுக்கான வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் கணவன் மனைவி இடத்தில் இருந்த குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் தீர்றதுக்கான வாய்ப்புகள், ஒற்றுமை பெருக்கக்கூடிய வாய்ப்பு. கணவன் அல்லது மனைவி வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அல்லது உங்களுடைய கணவனோ மனைவியோ வெளிநாட்டிலேருந்து உங்களை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான இருக்குது. செலவுகள் கட்டுப்படுது. குழந்தைகள் ரெண்டாவது குழந்தைக்கு முயற்சி பண்ணவங்க ரெண்டாவது குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் ஒரு மன திருப்தி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி பல வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள்ள மகாலட்சுமி, குலதெய்வம், கருணாத யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமேல் அழகாக இருக்கும். அடுத்து சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். வீடு, காணி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் சார்ந்த விஷயத்தில் எந்த முடிவும் அவசரப்பட்டு எடுத்துடக்கூடாது. அந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். உடல் உபாதைகள் ஏதாவது தென்பட்டால் உடனடியாக வைத்திய சிகிச்சையை நாடுறது நன்மையை தரும். எதிரிகள் சிக்கல்கள் இன்றைக்கு கொஞ்சம் இருக்கலாம், கவனமாக இருங்க. நாளை வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், விநாயகர் பெருமான், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இதனால் உங்களுக்கு இனிமையான அழகாக அமையும். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. முக்கியமாக அந்த பூர்வீக சொத்தை வச்சுட்டு ஒரு வியாபாரம் பண்ண போகிறேன், வேண்டாம், கவனமாக இருங்க. இந்த ஆண் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது.
சொத்து பாவப்பிரிவினை சம்மந்தப்பட்ட முடிவுகளை எடுத்துடக்கூடாது. காதல், களியாட்டம், கொண்டாட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வீடு, காணி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எந்த ஒரு முடிவும் எடுக்க, வாங்குறது, விற்கிறது, அடகு வைக்கிறது, அடகுல திருப்புறது, பழுது பார்க்கறது, எந்த ஒரு இதுவும் வேண்டாம். அடுத்து கணவன் மனைவி இடையிலே சில கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரலாம். கடந்து போக பாருங்க, பேசி கீசி அதை பெருசாக்கி சிக்கல்களை உருவாக்கி விடாதீர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்களை பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள், குலதெய்வம் காரண யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதி பராசக்தி கவசம் பாராயணம் இல்லாது பாயத்தை கேட்கிற நன்மையை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சில நன்மைகள் நடக்கும். அவங்க மூலியமாக உங்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் உங்களோட முயற்சிகள் வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பயணம் போனால் அதில் ஒரு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணால் அதுக்கான வாய்ப்பு, உங்கள் வாழ்க்கையே உங்களோட முயற்சினால் மாற்றக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு உருவாகக்கூடாது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப சார்ந்த விஷயங்களை கவனமாக இருங்க. முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால் உங்களுடைய மனைவி சார்ந்த விஷயம், குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. பொதுவாகவே குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக மனைவி கணவன் சார்ந்த விஷயம், வாழ்க்கை துணைங்கிற சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சார்ந்த விஷயத்துலையும் கவனமாக இருங்க. கையில் இருக்க பணத்தை தேவையில்லாமல் செலவழிக்க போயிடாதீங்க. உங்களுடைய வார்த்தை பிரயோகங்களை கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்குள்ளேயே ஒரு புத்துணர்வு கிடைச்ச மாதிரி நீங்கள் உங்களோட எதை நோக்கி உங்களோட பயணம் போகுதோ அதுக்கான சரியான பாதை கிடைச்சிருக்கும், வழி கிடைச்சிருக்கும். அதை சரியாக பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்குள்ளேயே ஒரு திறமைகள், என்னுடைய திறமைகள், ஆளுமை சக்திகள், என்னுடைய ஆற்றல்கள், உயிர் சக்தியை நான் உணர்ந்து கொண்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நாள், ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளணும்னா உங்களோட ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கண்ணன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும்.
அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, கடல் கடந்து தொடர்போடு ஏதோ ஒரு முயற்சியை செய்து கொண்டிருப்பவர்கள், அந்த முயற்சிக்கு ஏதோ ஒரு தொடர்பை வச்சுக்கிட்டு இருக்கவங்க, அந்த விஷயங்கள் எல்லாத்துலையும் கவனம். அது வியாபாரமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், ஒரு நபர் மூலியமாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயமா இருந்தாலும் கவனமாக இருங்க. கல்வியாக இருந்தாலும் கவனமாக இருங்க. அடுத்து தேவையற்ற செலவுகள், செலவீனங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் கொண்டாட்டத்துக்கு போகிறேன், களியாட்டத்துக்கு போகிறேன், ஒரு காதலன் காதலியை கூட்டிகிட்டு போகிறேன், எதுவுமே வேண்டாம். கொஞ்சம் அமைதியும் பொறுமையாக இருந்தீங்கன்னா இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு உடல்நல சில கோளாறுகள்லாம் இருக்கும், அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திரா குலதெய்வம் காரணம் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையாக அமையும். அடுத்தது மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக அண்ணன், அக்கா, மூத்த சகோதர சகோதரிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. அவங்களையும் கவனமாக இருக்க சொல்லுங்கள். உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. முக்கியமாக சொல்லப்போனால், தாய் எனக்கு இப்படி செஞ்சிருவா, தாய் எனக்கு இப்படி செஞ்சிருவா, வேண்டாம். எனக்கு கணவன் இப்படி செஞ்சிருவார், மனைவி எப்படி இப்படி செஞ்சிருவாங்க, அதான் நல்ல விஷயத்தில் எதிர்பார்க்குறது அதிகமாக கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீடு, காணி, வாகனம், சொத்து சம்மந்த அதை வாங்க போகிறேன், இதை செய்ய போகிறேன், வீடு பழுது பார்க்க போகிறேன், வாகனத்தை புதுப்பிக்க போகிறேன், எதுவும் வேண்டாம். அமைதியாக இருந்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். நாளை வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.